வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. நீ கலந்து வீடியோ போடல, இப்போ ஒரு வீடியோ போயிட்டு வந்தேன். இந்த ஆர்டி ஆஃபீஸ் போயிருந்தாங்க, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அங்கேருந்து பக்கத்தில் பீச்சுக்கு போனது, பாம்பன் சாமிக்கு போனது. காலைல போட்ட வீடியோவில் ஜஸ்ட்டு ஒரு வீடியோவில் எத்தனை இன்சிடென்ட் நடந்திருக்கும் பாருங்கள். ஆர்டி ஆஃபீஸ் போனது, பீச்சுக்கு போனது, ஒரு ஓசூர்லேருந்து ஒரு ஃபேமிலி, ஃபுல் ஃபேமிலி நம்மளை சப்போர்ட் பண்ணது, அப்புறம் இப்போ எங்கள் அப்பாவுடைய நினைவுகள் வந்தது. நம்ம ஒரே ஒரு வீடியோவில் 5 இடத்து டக் டக் டக்குன்னு காமிச்சிட்டேன். அதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இப்போ இன்னும் வந்து தூங்கிட்டேன், அவ்வளோ டயர்டு, செம்மையாக தூங்கிட்டேன். வந்து வந்து தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆனேன். இப்போ கீழே போயிட்டு தம்பிக்கு இட்லியெல்லாம் கொடுத்துட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் கலாட்டா பண்ணிட்டு வரணும். அப்புறம் இன்னைக்கு வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. அதாவது சிஸ்டர் ரொம்ப கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆனால் நீங்கள் போகிற நான் 3-4 வீடியோ, ஒரு நாளைக்கு 3 வீடியோ போடுறீங்க, 4 வீடியோ போடுறீங்க, அதில் நான் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறது சூரிய வீடியோ மட்டும்தான் சொல்லியிருந்தீங்க. அதுக்கோசம் அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் இப்போ போகிறேன் நான். அப்புறம் வந்து இன்றைக்கி காலையில் சூரிய நல்லா தூங்கினு தான், அதுக்கோசம் நான் அப்படியே நான் போயிட்டு இருந்தேன். என் ஒய்ஃப் தான் இட்லி தோசைலாம் தந்து மதியானம் சாப்பாடு போட்டு தந்துட்டு இருக்காங்க. வரது லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டு போனதால். ஆர்டிஓ முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஃப்ரெண்டு இருக்கார் பார்த்துட்டு வந்தேன். வந்தவன் தூங்கிட்டேன் மட்டை, செம்ம ஒரு தூக்கம். பின்னாடி என் பேரன் உட்காந்துருக்கான். ஏ பட்டு பார்த்துட்டு இருக்கான், என்னடா இவன் ஃபோனை பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு.
உங்களே தான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்னம்மா வரியா? வரி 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 அப்படிச்சி சிரிக்கிறான். நம்மளுக்கு காது எப்பவும் பஞ்சிருக்கும், ஒரு காது ஓட்டை நம்மளுக்கு. எங்கள் அப்பா மாதிரி ஒரு காது கேட்காது. எங்கள் அப்பா 2 காது கேட்காது, எனக்கு ஒரு காது கேட்காது. முடிச்சு குட்டி. ஓகே, நான் கீழே போயிட்டு தம்பி கூட கரெக்டாக கொண்டு வந்துடுறேன். வீடியோ போடுறேன் இனிமேல்ட்டு. என் தம்பி கூட கண்டிப்பாக ஒரு வீடியோனாச்சும் ஒரு நாளைக்கு போட்டுறேன். Okay, thank you.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு பாப்பா, நாளைக்கு நீங்க நிகழ்ச்சி காப்பி.
காலையில்
நாளைக்கு இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், பாயசம், பூரி, பொட்டேட்டோ, சிகப்பு காய், அவக்காய்,
சிகப்பு காய்னா சிகப்பு காய்னா என்னது?
நெட்டு.
கேரட். கே ரட்டு ர்.
கே ஆர். சிகப்பு காய்.
சரி சரி, பேசு பேசு.
கழுப்பு கழுப்பு பகடா கல் தக்காளி பொட்டேட்டோ.
ஓகே.
கத்திரிக்காய், அவக்காய்.
இன்னைக்கு காலையில் நான் ஆர்டிஓ ஆஃபீஸ் போனேன். சூரியன் என்ன பண்ணான் தெரியுங்களா உங்களுக்கு? நல்லா தூங்கினான். எழுப்புனா எந்திரிச்சு நான் அப்படியே போயிட்டேன். காலைல என்ன சாப்பிட்டேன்? அண்ணி தோசை இருந்தாங்களா? என்ன இருந்தாங்க?
அண்ணி தோசை.
மத்தியானம் நான் வரது லேட் ஆகிடுச்சு. அங்கேருந்து ஒரு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், பார்க்க போயிருந்தேன். பீச்சுக்கு போயிட்டு பாம்பன் சாமி கோயிலெலாம் போயிட்டு வந்தேன். ஒரு முழு ஃபேமிலியோட சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க.
நெல்லுப்பா நெல்லுப்பா.
என்ன ஒருத்தர் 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 நான் ஒருத்தர்.
முழு ஃபுல் ஃபேமிலி நம்ம சப்போர்ட்டாக இருந்தாங்க. பார்த்து கத்துறோம்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம வீடியோஸும் ஓசூர்லாம் பார்க்குறாங்கன்ட்டு. நேற்று வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. Different டிஃப்ரெண்ட்டாக ஊர், பக்ரைன், நார்வே, ஜெர்மன், ஏன் அங்கெல்லாம் நினச்சி கூட என்னால் போக முடியாது, நினச்சி பார்த்தா என்னால் போக முடியாது. அந்த ஊரில் இருந்து சூர்யா என்னையும் பார்த்துருக்காங்க, உன்னையும் பார்த்துருக்காங்க, எல்லாருமே ஃபோனில் எங்கெங்கேயோ ஊர்லேருந்து பார்த்துருக்காங்க. அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. நான் எங்கேயும் போகணும்னா கூட நம்ம வீடியோஸ் அவ்வளோ தொலைவு போகுதுன்ட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு யாருக்கு?
போ.
ம், ஓகே சொல்லு.
தொன்னுங்க வாங்க.
யூரின் யூரின் கீழே வை, கீழே வை. யூரின் எடுக்கலையா? ஃபுல்லாக இருக்கு.
தொன்னுங்க வாங்க.
அப்பா.
பா இச்சிக்கபா மா இச்சிக்கமா தந்தி தந்திக்கா தொன்னுங்க செவன தொன்னுங்க.
முருகா.
முருகா தொன்னுங்க உன்னை தந்தியாத்திய தந்தியா கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல். இன்னைக்கு வந்து கிளைமேட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. பீச்சுக்கெல்லாம் நான் போயிருந்தேன். அப்படி ஒரு சில்லுன்னு இருந்துச்சு, நல்லா கூலிங்காக இருந்துச்சு. அங்கேயும் ஒரு பாட்டு போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. முத்துமணி ரத்தினங்களும் குட்டிய பவழம், அந்த சாங் சும்மா போட்டு விட்டேன். ஆக்சுவலாக வந்து யூடியூப் பண்ணுறவங்க சரி, இந்த விளாக் எடுக்கிறவங்க சரி, ஏதோ ஒன்று பார்த்தா டக்குன்னு வீடியோவில் போனால் தான் தோணும். ஆனால் சில பேருக்கு வந்து அட என்ன வீடியோலாம் எடுத்துன்னு கடுப்பாக இருக்கும். நல்லா பார்த்துங்க. நான் இப்போ ஒரு வீடியோ போகிறேன்னா இந்த வீடியோ ஒரு 20 வருஷம் கழிச்சு யூடியூப்பில் அப்படியே தான் இருக்கும். 20 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அந்த வீடியோ அப்படியே தான் இருக்கும், நீங்களும் பார்க்கலாம். ஆனால் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறோம் இல்லையா, ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறோம், அது வந்து கரெக்டாகும், டெலிட் ஆகும், மறுபடியும் அது இருக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு எல்லாருமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கள், யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். வியூஸ் போதா இல்லையா பார்க்காதீங்க. உங்களுடைய வீடியோ யூடியூப்பில் இருக்கும். ப்ரைவேட்டில் வச்சுன்னா வச்சுங்க, பப்ளிக்கில் வச்சுன்னா வச்சுங்க. ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் உங்கள் வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் சந்தோஷமாக நிம்மதியாக பார்க்கலாம். நான் சொல்ல புரியுதுங்களா? ஃபோனில் டெலிட் ஆகலாம், ஹார்ட் டிஸ்கில் போட்டு வைப்பாங்க, ஹார்ட் டிஸ்க் கூட மிஸ் ஆகலாம், கரெக்ட் ஆகலாம். கூகுள் டிரைவில் போட்டு வைப்பாங்க, அது நம்மளுக்கு தெரியாது என்னன்ட்டு. அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது நான். கூகுள் டிரைவ் பையன் சொன்னா பற்றி நம்மளுக்கு தெரியாது. ஸோ எல்லாருமே உடனே இன்றைக்கே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீ எப்படின்னா யூடியூப் பாருங்கள், எப்படி யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போடும். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீடியோ போட்டு வாட்ஸ்அப் எனக்கு அனுப்புகிற மாதிரி, இல்லாட்டி ஃப்ரெண்டுங்க அனுப்புகிற மாதிரி யூடியூப்பை கிளிக் பண்ணுங்கள், யூடியூப் அப்லோட் ஆகிடும், அவ்வளோதாங்க. நிறைய பேருக்கு தெரியல. அது வந்து சமையல் வீடியோ இருந்தாலும் சரி, எந்த வீடியோ இருந்தாலும் சரி, தைரியமாக போடுங்க. என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். நீங்கள் என்ன ஃபங்க்ஷன் பண்ணால் கூட, ஏ நம்ம மட்டும் இதை என்ஜாய் பண்ணோமா, மற்றவங்களும் பார்க்கட்டும், அந்த வீடியோ பார்க்க ஸ்டேட்டஸ் போடுறீங்க இல்லையா, அதே தான் யூடியூப், அவ்வளோதான். கமெண்ட் ஆஃப் பண்ணுறேங்க, பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா. என்ன லேடிஸ் பண்ணால் கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ் வரும், ஆஃப் பண்ணுங்க.
அஞ்சுட்ட சின்
ஆ டிங் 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 டிங்.
சின் சின் சின்
எனக்கு தெரிஞ்சு தயவு செஞ்சு ஃப்ரீயாக இருக்கிறப்போ எல்லாருமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நான் ஃபேமஸ் ஆகிறோமோ இல்லையோ, வியூஸை போதா தெரியாது, நம்மளோட வீடியோஸ் எப்போவுமே சேஃப்டியாக யூடியூப்பில் இருக்கும். நினச்சி உங்கள் பேரை போட்டிங்கன்னா வந்துட போகுது, அவ்வளோதான். நீங்கள் போட்டிங்கன்னா எனக்கு கூட லிங்க் அனுப்புங்க, நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன்ல. நான் சொல்கிறது கரெக்டு தானே? எல்லாரும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது. சந்தோஷமாக பண்ணால் சந்தோஷமாக. அது நான் இப்போ நான் ஊட்டுறேன், அது வீடியோ வந்துடும். ஆர்டிஓ ஆஃபீஸ் போனேன், இந்த பீச்சுக்கு போனேன், ஒரு சப்ஸ்கிரைபரை பார்த்தேன், எல்லாம் குட்டி குட்டி வீடியோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கலாம். எடுத்து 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 ஜாயின் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஜாயின் பண்ண தெரியலையா, ஒரு நிமிஷம் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கைன் மாஸ்டர் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதை வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் போடலாம். தயவு செஞ்சு இன்னிலேருந்து இப்போதுலேருந்து எல்லாமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வியூஸ் போதா இல்லை பற்றி கவலைப்படாதீங்க. ஆரம்பத்தில் எத்தனை வியூஸ் போச்சு தெரியுங்களா உங்களுக்கு? இந்த பழைய வீடியோ எடுத்து பாருங்கள். ஒரு ஒரு வீடியோ 14 வியூஸ், 15 வியூஸ், 20, 25, 30, 35 அவ்வளோதான் போகும். அப்புறம் ஒரு பீரியடில் வந்து நல்லா போச்சு. ஒரு ஒரு வீடியோ 50,000, 40,000, 30,000 போச்சு. ஒரு ஒரு பீரியடில் வந்து வியூஸாக போகல, 1000, 2000. இப்போ கூட வந்து இப்போ நானும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டால் 1000 வியூஸ் தான் போகும். ஆனால் பார்க்குறாங்க இல்லையா, அவ்வளோதான். நம்மளுடைய கடமை நம்ம செஞ்சுன்னு போயினே இருக்கணுங்க. வியூஸ் வருதா இல்லைன்னு பார்க்கக்கூடாது. அது ஒரு சந்தோஷம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் மானிட்டேஷன்ஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு காசு வரும் இல்லையா? ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சது பண்ணியே இருக்கணும். ஆனால் இதுவும் கஷ்டமான வேலை தான். சில பேர் பின்னாடி இவன் என்னடா பைத்திய மாதிரி ஃபோனை வச்சுன்னு பேசின்னு போகிறாங்க சொல்லுவாங்க. என் காது கூட கேட்டிருக்கேன். அதெல்லாம் கண்டுக்கூடாது. சில அவமானங்களை தாங்கினா மட்டும்தான் நம்மளால் முன்னுக்கு வர முடியும். நான் கொஞ்சம் நஞ்சம் அவமானம் இல்லையா, நிறைய அவமானம் தாங்கிட்டேன் நான். அசிங்கமாக பேசுவாங்க என்ன, பாலாங்கடை கூட பைத்தியக்காரன் போகிறான்டா எல்கேன்னு சொல்லுவாங்க என்ன. அதெல்லாம் போட்டுட்டு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும். அர்த்தமைந்த ராஜா யூடியூப் பண்ண சொல்லு, யூடியூப் பண்ணுங்கோ, எல்லாருமே பண்ணுங்க, ஓகேங்களா?
YOU TUBE பண்ணுங்கோ,
நம்மளோட வீடியோஸ் பத்திரமா இருக்கும். அதில் பண்ணீங்கன்னா உங்கள் வீடியோஸ் நான் உங்களோட நான் பார்ப்பேன். ஓகே, ஈஸிங்க. வீடியோ எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறீங்களா, அது வந்து யூடியூப்பில் போட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், விட்டு வந்துடும். எல்லோரும் யூடியூப் பண்ணுங்கள், எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. Wait wait wait.
Wait wait.
Good night.
Good night. நாளை பார்க்கணும். கபா கபா கப். பொத்து பொத்து முடுப்பு, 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 பொத்து பொத்து முடுப்பு.
Good night.
Good night. ஐயோ நாளை பார்க்கணுமா? கபா கபா கப்.